வணக்கம். எம்ஜிஆர் சிவாஜி காலம் அப்படின்னு ஒன்று சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. அதே போல கமல் ரஜினி காலம் அப்படின்னு சொன்னோம். அதே போல அஜித் விஜய் காலம் அப்படின்னு சொல்லிட்டோம். இன்ஃபேக்ட் இப்ப விஜய் அரசியலுக்கு உள்ளார வர்றதை வந்து உறுதிபட தெரிவிச்சு அதுக்கு உண்டான களத்துல அவர் தீவிரமா செயலாற்றிட்டு இருக்காரு. அவருடைய இப்ப வரக்கூடிய வெங்கட் பிரபுவுடைய படத்துக்கு அடுத்தாப்புல ஒரு படம் நடிக்கிறதாகவும் அதுதான் அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல தளபதி வந்து தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவரை இன்னும் அவர் திரையுலகிலிருந்து முழுசா அரசியலுக்கு போகலைங்கிறதுனால விஜய் அவர்களையும் இந்த ஆட்டத்துக்குள்ளார நாம சேர்த்துக்கலாம். அஜித், விஜய், அதே போல அடுத்தாப்புல சூர்யா, கார்த்தி, அதுக்கப்புறமா பார்த்தாக்க சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, சிம்பு, தனுஷ் இப்படின்ற ஒரு நடிகர்கள் பட்டாளம் இன்னைக்கு திரையுலகை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல கடந்த 2-3 வருடங்களா, அதாவது கரோனாவுக்கு பிறகான காலகட்டமும் கூட கிட்டத்தட்ட கரோனாவுக்கு நிகரான ஒரு ஊரடங்கு வீடடங்கு மாதிரியான ஒரு சூழலிலேயே இருக்கிறதாக நான் உணர்றேன். ஏன்னா கரோனா காலகட்டத்துக்கு பிறகு வந்த பெரிய படங்கள் 100 படம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நான் ஒரு உதாரணம் சொல்றேன். 100 படம் வந்திருக்குன்னு சொன்னா அதுல 10 படம் ஜெயிக்கிறது குதிரை கொம்பான விஷயமா இருக்கு. கோடி கோடியா படம் போட்டு பிசினஸ் பண்ணி அந்த படங்கள் எல்லாமே நஷ்டத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் இங்க பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இதுல எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரே வருஷத்துல எத்தனை படங்களை நடிச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். அதே போல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரே வருடத்துல எத்தனை படம் நடிச்சிருக்காருன்னு தெரியும். இன்ஃபேக்ட் ஒரே நாள்ல தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு நடிகருடைய படங்கள் 2 படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆனது அப்படிங்கிற சாதனைக்குரியவர் சிவாஜி கணேசன் தான். கிட்டத்தட்ட 13 முறை இரண்டு இரண்டு படங்களா ஒரே நாள்ல ரிலீஸ் செய்தது அப்படிங்கிறது சிவாஜி செய்த ஒரு அசால்ட்டான சாதனை. அதற்கப்புறம் விஜயகாந்தனுடைய படங்கள் வந்திருக்கு, நடிகர் மோகன் சாருடைய படங்கள் வந்திருக்கு, ஏன் நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுடைய படங்கள் கூட ஒரே நாள்ல 2 படங்கள்லாம் வந்திருக்கு. கமல் படமும் ரஜினி படமும் சிகப்பு ரோஜாக்கள் மாதிரி, தாய் தப்பு தாளங்கள் மாதிரியான படங்கள் எல்லாம் கூட அந்த காலகட்டத்தில் கமல் படங்கள் 2 படம் வந்திருக்கு, ரஜினி படம் 2 படம் வந்திருக்கு. இப்ப ஒரு நடிகருடைய ஒரு படத்துக்கும் அடுத்த படத்துக்கும் குறைந்தபட்சம் 1.5 வருடங்களுக்கு மேல ஆயிடுது, 2 வருடங்கள் கூட ஆயிடுது. இப்ப சூர்யா அவர்கள் ஒரு படம் நடிச்சு அந்த படத்துக்கு அப்புறமா கடந்த 2 வருஷமா படம் இல்லை, கங்குவா அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட எல்லா வேலைகளும் முடிஞ்சு கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் சிஜி ஒர்க்குன்னு சொல்லப்படுகிற கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிறுத்தை சிவா அவர்களுடைய ஒரு இதுவரைக்கும் அவருக்குன்னு இருக்கிற ஒரு டெம்ப்ளேட்ல இருந்தெல்லாம் தாண்டி சிவா அவர்கள் இந்த படத்தை பண்ணியிருக்காரு.
ஒவ்வொரு டீசர்லேருந்து ஒவ்வொரு லுக்கு போஸ்டர்ஸுமே கூட மிரட்டலான முறையில தான் இருக்கு. சூர்யாவுக்கு இது ஒரு லைஃப் டைம் படத்துல ஒரு ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறது டாக்கா இருக்கு. கார்த்தி அவர்கள் போன வருஷத்துல ஜப்பான் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சுட்டு அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு. திரும்ப அவர் நம்ம 96 படத்தினுடைய இயக்குனர் பிரேம்குமாருடைய டைரக்ஷன்ல ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்வி. நடிச்சிட்டு இருக்காரு, நடிச்சிட்டு இருக்காரு, நடிச்சிட்டு இருக்காருன்னு அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. அதே போல போன வருஷத்துல வாத்தி அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்த தனுஷ் அவர்கள் இந்த வருஷத்துல கேப்டன் மில்லர் அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. அடுத்தாப்புல ராயன் அப்படி இப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் அவர்கிட்ட இருந்தாலும் கூட இளையராஜா பயோபிக்ல இளையராஜாவாகவே அவர் நடிக்கிறார்னாலும் கூட இதெல்லாம் எப்ப வரும் எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியல. இதே போல சிம்பு அவர்கள் வெந்து தணிந்தது காடுக்கு பிறகு போன வருஷத்துல 10 தலை அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தாரு, நடிச்சாரு. 10 தலைங்கிற ஒரு படம் ஒரு படத்துல ரீமேக் படம் அது. அந்த ரீமேக் ஒரிஜினல் மூவில வந்து சிம்புவோட கதாபாத்திரத்துக்கு கம்மியான கேரக்டர் அந்த போர்ஷன் கம்மியாக தான் இருந்தது. இங்கே 10 தலை படம் ஓடணும்னாக்க சிம்புவுக்கு நிறைய போர்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கதையை நீட்டிக்கிற பேர் வழி, கேரக்டர் நீட்டிக்கிற பேர் வழி அப்படின்னு சொல்லி கதையை உல்டா புல்டா பண்ணினதுல 10 தலையில ஒரு தலை கூட நம்ம மனசுல இடம் பெறல. இதுக்கு இதே போல அடுத்தாப்புல சிவகார்த்திகேயனையும் பார்த்தாக்க போன வருஷம் மாவீரன் அப்படின்னு ஒரு படம் கொடுத்தாரு. இந்த வருஷம் அயலான் அப்படின்னு ஒரு படம் கொடுத்தாரு. இதை தாண்டி அவர் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல்ல அந்த படம் அது எப்போ வரும் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்னு அதுக்கு சில தீனிகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது எப்போ வருங்கிறது தெரியல. இதுக்கு அடுத்தாப்புல ஏஆர் முருகதாசனுடைய டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிக்கிற படமும் வேக வேகமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஆனா அந்த படமும் எப்ப வரும் அப்படிங்கிறது தெரியல. ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் டைரக்ஷன்ல தயாரிப்புல வரக்கூடிய படம் முன்னாடி வருமா, இல்ல இது முன்னாடி வருமா, இல்ல இது இந்த வருடத்துல தானா, இல்ல அடுத்த வருடமா, இது எதுவுமே தெரியல. இப்படித்தான் சமீப காலங்கள்ல இருக்கிற சூர்யா, கார்த்தி, தனுஷ், சிம்பு மற்றும் உள்ள நடிகர்கள் சிவகார்த்திகேயன் இந்த ஆட்டத்துக்கு விஜய் சேதுபதியை சேர்க்கவே கூடாது. ஏன்னா நான் திரும்ப ஒரு விஷயத்த இந்த இடத்துல வலியுறுத்தணும்னு நினைக்கிறேன். சூர்யா போல, கார்த்தி போல, சிம்பு போல, தனுஷ் போல, சிவகார்த்திகேயன் போல விஜய் சேதுபதியை இந்த வட்டத்துக்குள்ளார சிக்காத, எந்த ஒரு வட்டத்துக்குள்ளார இமேஜ் வளையங்களுக்குள்ளாரையும் சிக்காத ஒரு நடிகராகத்தான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சாரை நான் பார்க்கிறேன். விஜய் சேதுபதி சார் டக்குன்னு ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறாரு, இன்னொரு படத்துல பார்த்தாக்கா 3 சீன் மட்டும் வந்துட்டு போறாரு, இன்னொரு படத்துல பார்த்தாக்கா மிரட்டலான ஒரு வில்லனா நடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி நம்ம ரஜினிக்கு வில்லனா அவர் வந்து மிரட்டினாரோ, அதே போல எப்படி விஜய்க்கு வில்லனா வந்து அவர் மிரட்டினாரோ, இப்ப குட் பேட் அக்லி அப்படிங்கிற நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ற அஜித் சாருடைய படத்துக்கு விஜய் சேதுபதியை தான் வில்லனா போடுறதுக்கு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஒரு வில்லனா சுனில் ஒப்பந்தம் ஆயிட்டாரு. சுனில் இப்ப வளர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு தெலுங்குலேருந்து வந்து வளர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு அட்டகாசமான நடிகர். அவர் அந்த படத்துக்கு வில்லன். இன்னொரு வில்லனாக விஜய் சேதுபதிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை கால் ஷீட்டு கரெக்டாக கிடைச்சிருச்சுன்னா கால் ஷீட்டு ஃபுல்லா இருக்கிற ஒரு நடிகர் விஜய் சேதுபதியாக தான் இருக்கும். ஏன்னா நண்பர்களுக்காகவும் நட்புக்காகவும் உதவிக்காகவும் ஐயோ அவங்க ஜெயிக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவும் பல படங்கள் நடித்து கொடுக்கிறவரா விஜய் சேதுபதி சார் இன்னைக்கு இருக்கிறார். அந்த காலத்து ஜெய்சங்கர் மாதிரி இந்த காலத்துல விஜய் சேதுபதி அப்படின்னு சொன்னா இது 100க்கு 100 உண்மை அப்படிங்கிறது தான் எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்படிப்பட்ட ஒரு ஆட்டத்துல எம்ஜிஆர் சிவாஜின்னு ஒரு காலம், கமல் ரஜினின்னு ஒரு காலம், இப்போ அஜித் விஜய்னு ஒரு காலம் வந்துருச்சா அப்படின்னு பார்த்தாக்க அஜித் ரசிகர்கள் மிகுந்த டயர்டுல இருக்காங்க. ஏன்னா விடாமுயற்சியாக அவங்கள் அப்டேட் என்ன அப்டேட் என்னன்னு கேட்டும் கூட விடாமல் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி விடாமுயற்சி பத்தின அப்டேட்டுகள் எதுவுமே வராம கிணத்துல போட்ட கல்லாக விடாமுயற்சி இருந்துகிட்டே இருக்கு. டைட்டில எப்பவோ அனௌன்ஸ் பண்ணிட்டு படப்பிடிப்பு இப்ப நடக்குது அப்புறம் நடக்குது அப்புறம் நடக்குதுன்னு பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அந்த படத்தை நடத்து. இதுல வேற டைரக்டர் வந்து அதிக செலவு வச்சுட்டாருனோ, இந்த படத்துக்கு தள்ளி தள்ளி போனதுனாலேயே அதிகப்படியான செலவாயிட்டு இருக்கணும். ஒரு கட்டத்துல இந்த படம் வந்தாலும் ஓகே தான், வரலைனாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி லைக்கா நிறுவனம்ங்கிற ஒரு பெரிய நிறுவனமே அயற்சி ஆயிட்ட மாதிரியும், இதுக்காக அஜித் எந்த மெனக்கடலும் செய்யாம அவர் பாட்டுக்கு தடக்குன்னு ஆதிக் ரவிச்சந்திரனுடைய கதையை ஓகே பண்றாரு. குட் பேட் அக்லின்னு உடனடியா டைட்டிலையும் ரிலீஸ் பண்றாரு. உடனடியா ஹைதராபாத்ல ஷூட்டிங்கும் வேலை ஆரம்பிச்சு 15 நாளைக்கு மேல போயிட்டு இருக்கு அப்படின்னாக்க விடாமுயற்சி விடாமல் முயற்சி செய்து கொண்டே இருக்கிற ஒரு படமா இருக்கு. ஏன் தான் இந்த டைட்டிலை வச்சாங்களோ சாமி. வி வரிசையில வந்து இந்த விடாமுயற்சி கொஞ்சம் கேள்விக்குறியாவே இருக்கு. இது எப்ப எடுப்பாங்களோ எப்ப முடிப்பாங்களோ அப்படின்னு மகிழ் திருமேனிக்குன்னு இருக்கிற ஒரு ரசிகர் கூட்டம் கூட ரொம்ப ஆர்வமா இந்த அஜித் மகிழ் திருமேனி கூட்டணியை ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா என்னத்த சொல்றது. சரி, விஜய் என்னடானாக்கா வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல கோட்டுன்னு நடிக்கிறேன்றாரு. அதுக்கு அடுத்தாப்புல கடைசி படம் அப்படின்ற சொல்றாரு. அந்த கடைசி படத்தை எடுக்கிறது நானா தான் இருப்பேன், நானா தான் இருப்பேன், நானா தான் இருப்பேன்னு இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் வராங்க. ஆனா அவர் இப்படி ஒரு விரல் காட்டல, இப்படி ரெண்டு விரல் காட்டல, இப்படி மூணு விரல் காட்டுகிறார். அந்த மூணு விரலை காட்டியதற்கு அப்படியான ஒரு லாபத்தை இது தருமா அப்படிங்கிறது தெரியல. இவர் என்ன மூணு விரலை காட்டுறது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இன்னைக்கு அதே கோதாவில் இறங்கி சூப்பர் ஸ்டார் பட்டம் குறித்து பரபரப்பை கிளப்பிய ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் விழாவில் பேசினார் இல்லையா, அந்த ரஜினிகாந்த் அவர்கள் உலகநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கமல்ஹாசன் அவர்கள் கிட்டத்தட்ட 80ஸ்ல கோலோச்சிய, 90ஸ்ல கோலோச்சிய, 2000ல கோலோச்சிய அவர்கள் இன்னைக்கு இந்த 2020கள்லையும் கூட நாங்க தாண்டா ராஜா, நான் தாண்டா கிங்கு அப்படின்னு சொல்லி கமல் ரஜினி அவர்கள் இத்தனை வயதுக்கு பிறகும் கூட பரபரப்போட செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் நாம பார்க்க வேண்டியிருக்கு.